ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிரசனியச்ச ராகவே கேதுவே நமக. அன்பார்ந்த தினபூமி நேயர்களே வணக்கம். வார ராசி பலன்கள் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை, ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரை இந்த வார ராசி பலன்களை பார்ப்போமா? ராசி பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி வார நிகழ்ச்சிகள். இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஞாயிற்றுக்கிழமை சுப முகூர்த்த நாள். திருமணங்கள் விசேஷங்கள் அனைத்தும் செய்து கொள்ளலாம். மறுநாள் இருபத்தி எட்டு திங்கட்கிழமை அஷ்டமி தினம். இருபத்தி ஒம்பது செவ்வாய்க்கிழமை நவமி தனிய நாள். முப்பது புதன்கிழமை சுப முகூர்த்த நாள். விவாகங்கள், சுப முகூர்த்தங்கள், குடும்ப விஷயங்கள் அனைத்து சுபகாரியங்களும் செய்து கொள்வதற்கு உகந்த நாட்களாகும். முப்பத்தி ஒன்று வியாழக்கிழமை அன்றைய நாள் கரிநாள் இருக்குது. கரிநாளுங்கிறனால சுப முகூர்த்தங்கள் தவிர்ப்பது நன்று. ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வெள்ளிக்கிழமை விவாகம் சுப முகூர்த்த நாட்கள். அனைத்து விசேஷங்களும் செய்து கொள்ளலாம். ரெண்டாம் தேதி சனிக்கிழமை சனிப்பிரதோஷம், மாத சிவராத்திரி இருக்குது. வார நிகழ்ச்சிகள். சந்திராஷ்டமம் மீனராசிக்கு இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தெட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்குது. மேசராசிக்கு இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று மாலை ஆறு மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்குது. ரிஷபராசிக்கு முப்பத்தி ஒன்று ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி முழுமையாக சந்திராஷ்டமம் இருக்குது. ராசி பலன்களை பார்ப்போமா? அன்பார்ந்த மேசராசி நேயர்களே, மேசராசிக்கு வார நடுவில் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டம காலங்களில் மட்டும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மற்ற நாட்களில் சுபகாரியங்கள், நல்லதுகள் நல்ல அனைத்தும் நடக்கும். எதிர்பாராத பணவரவு உண்டு. மேசராசிக்கு ரெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், நாலாம் இடம் குரு பார்வை பெற்றிருக்கிறார். அந்த பாவங்கள் அபிவிருத்தி அடையுது. பணவரவு நன்றாக இருக்கும். சுக சௌரியங்கள், இகவர சுகங்கள் அனைத்தும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிதான வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். வண்டிகள்னால் டூ வீலர், வாகனங்கள் பெரிய வாகனங்கள்னால் ஃபோர் வீலர், நான்கு கால் சக்கரங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். சுப செலவுகள் ஏற்படும். திருமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வரன்களுக்கு இந்த வாரத்தில் திருமணம் கூடி வரும். ஏன்னா விரயஸ்தானத்தில் குரு பகவான் பார்க்கிறார். திருமணங்கள் கூடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
மனசு நிறைவாக இந்த வாரத்தில் செல்லும். பிறருக்கு உதவுவதில் மட்டும் சற்று எச்சரிக்கை தேவை. சகோதர ஒற்றுமைகள் அதிகரிக்கும். குடும்ப விஷயத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது கவனமாக இருப்பது நன்று. குடும்ப ரகசியத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். பல விஷயங்கள் விட்டு கொடுத்து போவீர்கள். மகிழ்ச்சி பொங்கும். குடும்பத்தாருடன் சேர்ந்து நிறைய நேரங்கள் ஒதுக்கீடு செய்வீர்கள். மகிழ்ச்சியாக இந்த வாரம் செல்லும். குழந்தைகள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். குழந்தையுடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுகள் உண்டு. அரசு அனுகூலங்கள் உண்டு. பிரயாணத்தினால் நன்மை உண்டு. திடீர் செலவுகளும் ஏற்படும். அதுவும் சுப செலவாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் மட்டும் இந்த வாரத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நன்று. ஏன்னா பணம் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பிறருக்கு உதவி செய்ய போய் உபத்திரத்தில் மாட்டிக்கொண்டோமே என்கின்ற நிலைமைகள் ஏற்படும். கடன் கொடுக்கல் வாங்கல் தவிர்ப்பது நன்று. சுபகாரியத்துக்கு மட்டும் கடன் வாங்கலாம். அதாவது திருமணங்கள், சுபகாரியங்கள் போன்றவதற்கு கடன் வாங்குவது தவறில்லை. தொழில் அபிவிருத்திக்காக இந்த வாரத்தில் கடன் வாங்க தேவையில்லை. காலங்கள் ஒத்தாசை செய்யாது. அதே மாதிரி வாகனத்தில் செல்லும் பொழுதும் சற்று கவனம் தேவை. வட்டார போக்குவரத்து விதிமுறைகளை அனுசரித்து செல்வது நன்று. சக ஊழியரிடத்தில் நன்மதிப்பை பெறுவீர்கள். டாக்டருடைய ஆலோசனை பெற வேண்டியிருக்கும். உடல் ஆரோக்கியம் சற்று குறைவாக இருக்கும். வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். தொழில் ரீதியான அலைச்சல்கள் ஏற்படலாம். தூக்கமின்மை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உடலை பார்த்துக்கொள்வது நன்று. தூரத்து உறவினர்கள் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பார்கள். மிதமான வாரமே. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறது. சுக்கிரனுடைய பார்வையும் கிடைக்கிறது. பணவரவு சுமாராக இருக்கும். சூரியன், புதன், சனி பகவான் மூன்றுடைய பார்வையும் ரெண்டாம் இடத்திற்கு இருக்கிறதுனால பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பிறரிடம் பழகும் பொழுதும் வார்த்தைகளில் கண்ணியம் தேவை. பேசும் பொழுது அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டு பேசினா ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வாகனங்கள் ஓட்டும் பொழுதும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நண்பர்களுடைய ஆதரவுகள், உதவிகள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். தொழிலை வளர்ச்சி அடைவதற்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்வீர்கள். நல்ல பெயர்களை சம்பாதிப்பீர்கள். சகோதர ஒற்றுமை குறைய செய்யலாம். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் நன்றாக உள்ளது.
பிறருக்கு உதவி செய்ய போய் உபத்திரத்தில் மாட்டிக்கொண்டோமே என்கின்ற நிலைமை ஏற்படும். அதனால் பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். கணவன் மனைவி அந்யோன்யம் குறைய செய்யலாம். அளவாக பேசுவது நன்று. வார இறுதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. வாரத்தின் பிற்பகுதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் நேரத்தில் கணவன் மனைவி பேசுகிறதும் அனாவசிய பேச்சுகள் தவிர்ப்பது நன்று. பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சந்திராஷ்டம நேரத்தில் சாட்சி கையெழுத்து போடுவது கண்டிப்பாக கூடாது. வாகனங்கள் ஓட்டும் பொழுதும் மிக மிக கவனம் தேவை. சொந்த வாகனமாகட்டும் பிறருடைய வாகனமாகட்டும் சந்திராஷ்டம நேரத்தில் இரவல் வாகனம் ஓட்டாதீர்கள். அது பிரச்சனைகள் ஏற்படுத்திவிடும். உதவி செய்வதும் தவிர்ப்பது நன்று. சந்திராஷ்டம நேரத்தில் கண்டிப்பாக உதவி செய்யக்கூடாது. பிறருக்கு உதவி செய்ய போய் உபத்திரத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடிய நிலைமைகள் ஏற்படலாம். தொழில் வேலை வழக்கமாக உங்களுக்கு நடக்கும், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சந்திராஷ்டம நேரத்தில் புதிய புதிதான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதை தவிர்ப்பது நன்று. அவசியம் ஏற்பட்டாலுடைய மேலதிகாரியுடைய உத்தரவு என்ன செய்யலாம். நீங்களாக சுய முடிவு எது செய்கிறப்போ தவறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கவனம் தேவை. உற்றா ஒருவர்களுக்கு உதவி செய்வீர்கள். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய குணாதிசயங்கள் இருக்கிறது. அதே மாதிரி பிறரும் உங்களுக்கு உதவி செய்வார்கள். உற்றாருடைய அனுசரணை ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். சகோதரிகளுக்கு உதவி செய்து மகிழ்வீர்கள். நண்பர்களுடன் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களுடைய ஆதரவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகள் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பார்கள். வெளிநாட்டு பிரயாணம் செய்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு தொழில் மாற்றமோ வீடு மாற்றமோ ஆவதற்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். இன்க்ரிமெண்ட் ப்ரமோஷன், அதாவது பதவி உயர்வோடு மேல் நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நல்ல வாரமே. அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மன சஞ்சலங்கள் ஏற்படும். தாய் தந்தையரோடு அனுசரித்து போவது நல்லது. வாக்குவாதங்கள் ஏற்பட்டு சரியாகும். தொழில் ரீதியான சில அசௌகரியங்கள் ஏற்படும். வேலைகளில் அதிக சிரத்தையுடன் ஈடுபடுவது நன்று. வேலை செய்யும் பொழுது ஃபோன் பேசுவதோ பிறரிடம் அதிகமாக பேசி வைத்துக் கொள்வதோ கூடாது. கணவன் மனைவி அந்யோன்யம் குறைய செய்யலாம். பணவரவு நன்றாக இருக்குது, அதே அளவு செலவுகளும் நன்றாக இருக்கிறது. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது நன்று. தாயாரின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அதிகமான அக்கறை செலுத்த வேண்டியிருக்கும். பரிவுடன் கனிவுடன் கவனித்துக் கொள்வது நன்று. ஏன்னா உங்களை வளர்த்து வந்து இது வரைக்கும் ஆளாக்கியது அவர்களே. அவர்களுக்காக சில நேரங்கள் கொஞ்ச நேரமாவது வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாளாவது ஒதுக்கீடு செய்து பராமரித்து வருவது நன்று. பெரியவருடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்.
அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வருவீர்கள். ஆன்மீகத்திற்காக அதிக நேரம் ஒதுக்கீடு செய்வீர்கள். சுப செலவுகள் ஏற்படும். திருமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். திருமணம் கூடி வரும். எதிர்பாராத பணவரவும் உண்டு. அரசு அனுகூலங்கள் கிடைக்கும். சகோதரிகளுக்கு உதவி செய்து மகிழ்வீர்கள். சகோதர ஒற்றுமை குறையும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா பண விஷயங்கிறது பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதனால் கடன் அன்பை முறிக்கும் என்பதை உணர்வீர்கள். மிதமான வாரமே. அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது. எல்லா விதத்திலும் நன்மையாகவே முடியும். எதிர்பாராத பணவரவு உண்டு. சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். திடீர் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். தொட்டது துலங்கும். பணவரவும் திடீர் பணவரவு, அதாவது முகம் தெரியாத நபர்களும் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பார்கள். அரசு சம்பந்தப்பட்ட அதாவது கடன் உங்களுக்கு அப்ளை பண்ணியிருந்தால் அது உங்களுக்காக சேங்ஷன் ஆகி பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிலபுலங்கள் கட்டுவதற்கான யோஜனை இருந்தால் இந்த வாரத்தில் கண்டிப்பாக வீடு கட்ட தொடங்குவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி பூமி வாங்கணும்னு எதிர்பார்த்திருந்தாலும் நல்ல இடம் உங்களுக்கு அமையும். திருமணத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் கூடி வரும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் பரவாயில்லை. குழந்தைகள் உங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுப்பார்கள். உங்களுக்காக அதிக நேரம் ஒதுக்கீடு செய்து குடும்பத்தாருடன் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் நன்றாக உள்ளது. பல விஷயங்கள் விட்டு கொடுத்து போவீர்கள். மகிழ்ச்சி இரட்டிப்பு ஆக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயம் நன்றாக உள்ளது. கடன் அன்பை முறைக்கும். அதனால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. பத்திரத்தை படித்து பார்க்காமல் கையெழுத்து இடுவது தவறு. வாகனத்தை இயக்கும் பொழுது மிக மிக கவனம் தேவை. சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாரம் இது. நல்ல வாரமே. அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களே, எதிர்பாராத பணவரவு உண்டு. கடனின் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். நண்பர்களுடன் சுற்றுலா சென்று வருவீர்கள். குடும்பத்தாரிடம் அதிக நேரம் செலவு செய்து மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். சகோதரிகளுக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காணுவீர்கள். சகோதர ஒற்றுமை குறையும். குடும்ப விஷயத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நன்று.
விரயஸ்தானத்தில் குரு பார்வை விழுவதால் சுப விரயங்கள் ஏற்படும். திருமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். பிறருக்கு உதவி செய்ய பொழுது மட்டும் சற்று எச்சரிக்கை தேவை. சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு பார்வை இருப்பதால் வேலை செய்யும் இடத்தில் லாபங்கள் குறைய செய்யலாம். அதிக கவனமுடன் இருப்பது நன்று. சக ஊழியரிடத்தில் நல்பெயரை சம்பாதிப்பீர்கள். உயரதிகாரிடமும் மிக மிக கவனமுடன் பேசுவது நன்று. எதிர்பாராத பணவரவுகளும் கிடைக்கும். தொழிலாளர் ஒற்றுமை குறைய செய்யலாம். தமக்கு கீழ் வேலை செய்கிற இடமும் மிக மிக கவனமுடன் இருப்பது நன்று. சக ஊழியரிடத்தில் நன்மதிப்பை பெறுவீர்கள். யோகமான வாரம் இது. அன்பார்ந்த கன்னியாராசி நேயர்களே, தாய் தந்தையுடைய ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளக்கூடிய வாரம் இது. உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டியிருக்கும். உணவு விஷயத்திலும் கவனம் தேவை. வேலை செய்யும் இடத்தில் கவனமாக இருப்பது நன்று. அதான் கவனம்ங்கிறது செய்யக்கூடிய வேலையில் சிரத்தை அதிகம் இருக்க வேண்டும். வேற்று எண்ணத்தோடு வேலை செய்வது தவறு என்பதை உணர வேண்டும். கான்சன்ட்ரேஷன் அதிக ஈடுபாட்டோடு வேலை செய்வது நன்று. என்ன பதறாத காரியம் சிதறாது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். கணவன் மனைவி அந்யோன்யம் நன்றாக உள்ளது. சகோதர ஒற்றுமை குறைவது இயல்பு. வீண் பிரச்சனைகளை வளர்த்து கொண்டிருக்காமல் சில வார்த்தைகளில் முடிவுக்கு வருவது நன்று. வார்த்தைகள் விவாதங்கள் தவிர்ப்பது நன்று. தொழில் நன்றாக நடக்கும். கவனமுடன் இருந்தால் பிரச்சனைகள் ஏற்படாது. லாபம் சுப லாபங்கள் ஏற்படும். குடும்பத்தாருடன் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சுப செலவுகள் ஏற்படும். வீண் அலைச்சல்களும் ஏற்பட்டு சரியாகும். தன்னுடைய உடலையும் கவனித்துக் கொள்வது அவசியம். உணவு விஷயத்திலும் மிக மிக கவனம் தேவை. மிதமான வாரமே. அன்பார்ந்த துலா ராசி நேயர்களே, குடும்பஸ்தானத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். நிறைய விஷயத்தில் நீங்கள் யோசித்து நிதானித்து செய்வது நன்று. அவசரம் தேவையில்லை. எதிர்பாராத பணவரவுகளும் உண்டு. தொழிலாளர் பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வேலை பளு காரணமாக துன்பம் இன்பம் ரெண்டும் ஏற்படும். கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் நன்றாக உள்ளது. விட்டு கொடுத்து போவீர்கள். மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். இந்த வாரத்தில் நினைத்தது நிறைவேறும்.
புதிய நபர்களை சந்தித்து உரையாடுவீர்கள். தொழில் வளர்ச்சிக்கான முகாந்திரம் விடுவீர்கள். நல்பெயரை சம்பாதிப்பீர்கள். இட மாற்றங்களோ அல்லது தொழில் மாற்றங்களோ எடுப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்வீர்கள். மிதமான வாரமே. அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, மனசு நிறைவாக இந்த வாரம் செல்லும். பிறருக்கு உதவி செய்வதில் அதிக அக்கறை கொள்வீர்கள். பிரயாணத்தினால் நன்மை உண்டு. சொந்த வாகனத்தில் இயக்கும் பொழுதோ மிக மிக கவனம் தேவை. தான் தனது என்கின்ற நிலைமைகள் ஏற்படும். சேமிப்புகள் செய்து கொள்வீர்கள். வார்த்தைகளில் மட்டும் கவனம் தேவை. பிறரிடம் பேசும் பொழுது மிக மிக கவனமாக இருப்பது நன்று. தொழில் வியாபாரம் நன்றாக நடக்கும். வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிடமும் எச்சரிக்கையுடன் இருப்பது நன்று. குடும்பத்தாருடன் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வீண் அலைச்சல்கள் ஏற்பட்டு சரியாகும். வாரத்தின் பிற்பகுதியில் சுப செய்தி காத்திருக்கிறது. எல்லாம் நன்மையே என்பதை உணர்வீர்கள். நல்ல வாரமே. அன்பார்ந்த தனுர் ராசி நேயர்களே, வீண் அலைச்சல்கள் குழப்பங்கள் ஏற்படும். கணவன் மனைவி பேசிக்கொள்ளும் பொழுது விவாதத்தை வளர்க்காமல் இருப்பது நன்று. தாய் தந்தையினுடன் சில கசப்புகள் வந்து செல்லும். எச்சரிக்கையுடன் இருப்பது நன்று. அதே மாதிரி குழந்தைகளிடம் பராமரிக்கும் பொழுதும் வார்த்தைகளில் அவசரம் தேவையில்லை. பரிவுடன் கனிவுடன் கவனித்துக் கொள்வது நன்று. கோபம் செய்யக்கூடிய செயல்களை சிதற செய்துவிடும். எச்சரிக்கையுடன் இருப்பது நன்று. கணவன் மனைவி ஒற்றுமை குறைய செய்யலாம். ஏன்னா சூரியன் புதன் சனி களத்திரஸ்தானங்களுக்கு பார்வை. விட்டு கொடுத்து போவதால் கெட்டு போவது என்பதை உணர்வீர்கள். அவசரப்படாமல் நிதானித்து யோசித்து எந்த வேலையும் செய்வது நன்று. சகோதர ஒற்றுமை குறைய செய்யலாம். தாய் தந்தை ஆரோக்கியம் பரவாயில்லை. தந்தையாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். கவனமுடன் இருப்பது நன்று. திடீர் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். பங்காளிகளை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நன்று. தொழிலில் அதிக ஆர்வத்துடன் ஈடுபட்டு தொழில் வளர்ச்சிக்காக அதிக நேரம் ஒதுக்கீடு செய்வீர்கள். சுப செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. விமான பிரயாணம் செய்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். நல்ல வாரமே.
அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, எதிர்பாராத பணவரவு இந்த வாரத்தில் கிடைக்கும். வாரத்தின் பிற்பகுதியில் அதிர்ஷ்டங்கள் இருக்கிறது. முற்பகுதி சுமாராகவே இருக்கும். வேலைகளில் அதிக ஆர்வம் செலுத்துவீர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. முகம் தெரியாத நபர்களுக்கு உதவி செய்வது தவிர்ப்பது நன்று. பிரயாணத்தினால் நன்மை உண்டு. ஆன்மீக பிரயாணத்தை மேற்கொள்வீர்கள். அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் நன்மதிப்பை பெறுவீர்கள். கும்பாபிஷேகம் போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தன்னுடைய பங்கை அளிப்பீர்கள். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது கணவன் மனைவி கலந்து கொண்டு முடிவு செய்வது நன்று. குடும்ப விஷயத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நல்ல வாரமே. அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, பணவரவு உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். இடமாற்றங்கள் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வரவுக்கேற்ற செலவுகளும் நடக்கும். சுப செலவுகள் உண்டு. திருமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் சுப செய்திகள் கிடைக்கும். நண்பர்களுடைய ஆதரவுகளும் அனுசரணைகளும் உண்டு. கணவன் மனைவி அந்யோன்யம் பரவாயில்லை. குழந்தைகளினால் நன்மையான நிலைமைகள் ஏற்படும். குழந்தைகள் வகுப்பில் நன்பெயரை சம்பாதித்து வருவார்கள். நீங்களும் தாய் தந்தையருக்கு அனுசரணையாக இருப்பீர்கள். அவருடைய ஆசைகளை பெறுவீர்கள். பத்தில் குரு பதவி கெடுப்பான் என்பது பழமொழி. பதவி கெடுப்பானுங்கிறது பதவிகள் வேலை வாய்ப்புகள் அதிகம் கொடுத்து சிரமங்கள் ஏற்படும் என்பது அர்த்தம். எதிர்பாராத பணவரவுகளும் உண்டு. வேலைகளில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். வேலைக்காக வருமானத்திற்காக அதிக நேரம் செலவிட வேண்டி இருக்கும். குழந்தைகளினால் நன்மை உண்டு. கணவன் மனைவி அந்யோன்யம் நன்றாக உள்ளது. சுப செலவுகள் ஏற்படும். சுப செலவுங்கிறது திருமணம் போன்ற நிகழ்ச்சிகள் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. குழந்தைகளுக்கு திருமண வயது அடைந்தவர்களுக்கு திருமண யோகங்கள் உண்டு. எதிர்பாராத திடீர் திருமணங்களும் ஏற்படலாம். சுப செலவுகள் ஏற்படும். வீடு கட்டணும்னு எதிர்பார்த்துருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உற்றாவருடைய அனுசரணைகள் கிடைக்கும். சமுதாய அந்தஸ்து உயரும். நல்ல வாரமே.
அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, இந்த வாரத்தில் நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. எதிர்பாராத பணவரவு உண்டு. உற்றார்களிடத்தில் நண்பரை சம்பாதிப்பீர்கள். கணவன் மனைவி அந்யோன்யம் பலப்படும். குழந்தைகளுக்காக அதிக நேரம் செலவு செய்வீர்கள். எதிர்பாராத பணவரவுகளும் உண்டு. கடன் வாங்கணும்னு அப்ளை பண்ணியிருந்தால் அரசு மூல மூலமாக கிடைக்கக்கூடிய கடன்கள் இந்த வாரத்தில் சங்ஷன் ஆகும். வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. வீடு கட்டுவதற்கான அசிவாரங்கள் இடுவீர்கள். சகோதரிகளுக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காணுவீர்கள். தான தர்மங்களுக்காக அதிகம் செலவு செய்வீர்கள். கோவில் கும்பாபிஷேகம் போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நன்மதிப்பை பெறுவீர்கள். எதிர்காலத்திற்காக நல்ல பெயர்களை சம்பாதித்து வைப்பீர்கள். நல்ல யோகமான வாரமே. நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.